ஸ்ரீ சாயி சச்சரித்திரம் அத்தியாயம் நாற்பத்தி ஐந்து காகா சாகேபின் ஐயமும் ஆனந்தராவ் கண்ட காட்சியும் மரப்பலகை பாபாவின் படுக்கையானது பகத்தினுடையது அல்ல முன்னுரை முந்தைய மூன்று அத்தியாயங்களில் பாபாவின் மறைவை குறித்து நாம் விவரித்தோம் அவரது நிலையற்ற ஸ்தூல உருவம் நமது காட்சியிலிருந்து மறைந்ததில் ஐயமில்லை ஆனால் அவரது அழிவற்ற சூஷ்ம உருவம் எப்போதும் வாழ்கிறது அவரது வாழ்நாளில் நடைபெற்ற லீலைகள் இன்றும் பெருமளவில் சொல்லப்பட்டு வருகின்றன அவர் மறைந்த பின்னரும் அவரது புதியதான லீலைகள் நடைபெற்றன இன்றளவும் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன இவை பாபா எப்போதும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்பதையும் அவர்தம் பக்தர்களுக்கு முன்னைப் போலவே உதவி கொண்டிருக்கிறார் என்பதையும் தெளிவாக்குகிறது பாபாவின் வாழ்நாளில் அவரது தொடர்பை பெற்றவர்கள் மிக அதிர்ஷ்டசாலிகளே ஆனால் அவர்களில் எவராவது இந்த உலகப் பற்றையும் இன்பங்களின் மேல் விருப்பத்தையும் விடாமல் கடவுள் மேல் உள்ளத்தை திருப்பவில்லை என்றால் அது அவர்களது துரதிர்ஷ்டமே ஆகும் அப்போதும் இப்போதும் தேவை என்னவென்றால் பாபாவின் பால் முழுமையான பக்தியே நமது புலன்கள் உறுப்புகள் மனம் யாவும் பாபாவை வழிபடுவதில் ஒருங்கிணைந்து அவருக்கு சேவை புரிய வேண்டும் வழிபாட்டில் சில உறுப்புகளை மட்டும் ஈடுபடுத்தி மற்றவற்றை வேறு பக்கம் செலுத்துவது பயனற்றது வழிபாடு தியானம் போன்றவை மனப்பூர்வமாகவும் ஆத்மார்த்தமாகவும் செய்யப்பட வேண்டும் கற்பூர் மாதர் தம் கணவரிடம் கொண்டிருக்கும் அன்பு சீடன் குருவிடம் கொண்டிருக்கும் அன்புடன் சில சமயம் ஒப்பிடப்படுகிறது எனினும் முன்னது குரு பக்தியை விட மிக தாழ்வானபடியால் இரண்டையும் ஒப்பிட இயலாது தந்தையோ தாயோ சகோதரனோ அல்லது வேறு எந்த உறவினரோ நம் வாழ்க்கையின் லட்சியத்தை அடைய அதாவது ஆத்ம உணர்வு பெற உதவிக்கு வரமாட்டார்கள் நாமே திட்டமிட்டுக் கொண்டு ஆன்ம உணர்வு பெறும் பாதையில் வழி நடக்க வேண்டும் உண்மைக்கும் மாயைக்கும் இடையில் பேதம் கண்டு ஈகபர இன்பங்களையும் பொருட்களையும் துறந்து புலன்களையும் மனதையும் அடக்கி முக்தியை அடைவதில் மட்டுமே விருப்பம் உள்ளவர்களாக இருக்க வேண்டும் மற்றவர்களை சார்ந்திருப்பதற்கு பதிலாக நம்மிடமே நமக்கு பூரண நம்பிக்கை வேண்டும் பேதங்கள் உணர பயிற்சி செய்ய தொடங்கும் போது உலகம் ஒரு மாயை என்றும் நிலையற்றது என்றும் அறிந்து கொள்வதால் உலக ஆசைகள் மீதான பற்று குறைந்து முடிவில் பற்றற்ற நிலையை பெறுகிறோம் பிரம்மம் என்பது நமது குருவை தவிர வேறல்ல என்றும் அவரே முழு நிச்சய நிலையில் நாம் காணும் அண்ட சராசரங்களிலும் வியாபித்து ஆட்கொண்டிருப்பதையும் உணர்ந்து அவரை எல்லா உயிர்களிடத்தும் கண்டு வணங்க தொடங்குகிறோம் இதுவே கூட்டு பிரார்த்தனை அல்லது பஜனை அல்லது வழிபாடாகும் இவ்விதம் குருவாகிய பிரம்மத்தை மனமுருகி வழிபடும் போது நாம் அவர்களுடன் ஒன்றி ஆன்ம உணர்வை பெறுகிறோம் சுருக்கமாக குருவின் நாமத்தை எப்போதும் ஸ்மரணம் செய்து கொண்டிருப்பதும் அவரை தியானிப்பதும் எல்லா ஜீவராசிகளிலும் அவரை காணச் செய்து நம்மீது அழியாத பேரின்பத்தை சொல்கிறது பின்வரும் கதை இதை விளக்குகிறது காகா ஐயமும் ஆனந்தராவ் கண்ட காட்சியும் ஏக்நாத்தின் நூல்களான ஸ்ரீமத் பாகவதம் பாவார்த்த ராமாயணம் இரண்டையும் காகா தீக்ஷித்தை தினந்தோறும் வாசிக்கச் சொல்லி சாய்பாபா உத்தரவிட்டார் என்பது நன்றாக தெரிந்த விஷயம் காகா தீக்ஷித் பாபா உயிருடன் இருக்கும் போதும் அவர் மறைந்த பின்னும் இதனை பின்பற்றினார் பம்பாய் சோபாத்தியில் உள்ள காகா மகாஜனியின் வீட்டில் ஒரு நாள் காலை காகா சாஹேப் தீட்சித் ஏக்நாத்தின் கொண்டிருந்தார் ஷாமா என்றழைக்கப்படும் மாதவ் ராஜேஷ் பாண்டேயும் காகா மகாஜனியும் புத்தகத்தின் இரண்டாவது அத்தியாயத்தில் பதினோராம் காண்டம் படிக்கப்பட்டதை கவனத்துடன் கேட்டனர் அதில் ரிஷப குடும்பத்தை சேர்ந்த ஒன்பது சித்தர்கள் அல்லது நாதர்கள் அழைக்கப்பட்ட கவி ஹரி அந்தரிக்ஷா பிரபுத்தா பிப்பலாயன் அவிர்ஹோத்ரர் திருமில் சமஸ் கரபாஜன் முதலியோர் பாகவத தர்மத்தை ஜனகராஜனுக்கு உபதேசித்தார்கள் ஜனகர் அவ்வொன்பது நாதர்களையும் மிக மிக முக்கியமான கேள்விகளை கேட்டார் அதற்கு அவர்கள் ஒவ்வொருவரும் திருப்திகரமான முறையில் பதிலளித்தார்கள் முதல்வரான கவி பாகவத தர்மம் என்றால் என்ன என்று விவரித்தார் ஹரி பக்தனின் குண நலன்களை விளக்கினார் மாயை என்றால் என்ன என்பதை அந்தரிக்ஷா விளக்கினார் மாயையை எவ்வாறு கடப்பதென்பதை பிரபுத்தா விளக்கினார் பரபிரம் என்பதை பிப்பலாயன் விவரித்தார் கர்மத்தை பற்றி அவிர்ஹோத்ரர் விளக்கினார் திருமில் கடவுள் அவதாரங்களையும் அவர் செயல்களையும் விளக்கினார் மரணத்திற்கு பின் பக்தன் இல்லாதவன் எங்கனம் கூலி கொடுக்கப்படுகிறான் என்பதை சமஸ் கூறினார் வெவ்வேறு யுகங்களில் வெவ்வேறு விதமான கடவுள் வழிபாட்டை பற்றி கரபாஜன் விளக்கினார் கலியுகத்தில் ஹரி அல்லது குருவின் பாதங்களை நினைவூட்டிக் கொள்வதே விடுதலைக்கு ஒரே வழி என்பதே எல்லா விளக்கங்களின் கருத்தாகும் வியாக்கியான முடிவடைந்த பின்னர் மாதவராவிடமும் மற்றவர்களிடமும் காகா சாஹேப் மனம் சோர்ந்த குரலில் கூறினார் பக்தியை பற்றி ஒன்பது நாதர்களின் விளக்கமும் எவ்வளவு ஆச்சரியமானதாக இருக்கிறது அதே நேரத்தில் அதை அபியாசத்திற்கு கொண்டு வருவது எவ்வளவு கடினம் நாதர்கள் பூரணத்துவம் பெற்றவர்கள் ஆனால் அவர்களால் விவரிக்கப்பட்ட பக்தியை நம் போன்ற அறிவற்றவர்கள் அடைவது சாத்தியமா பல பிறவிகளுக்கு பின்னரும் நாம் அதை அடையப் போவதில்லை பின்னர் எங்கனம் நாம் முக்தி அடைய முடியும் நமக்கெல்லாம் கதி மோட்சத்திற்கான நம்பிக்கையே இல்லையென்றே தோன்றுகிறது காகா பின் இந்த சோர்வான எண்ணத்தை மாதவ்ராவ் விரும்பவில்லை அவர் கூறினார் வைரத்தை போன்ற பாபாவை குருவாக அடைந்த நல்ல அதிர்ஷ்டம் உள்ள ஒருவர் இவ்வளவு தாழ்வு உணர்ச்சியுடன் அழுவது பரிதாபமானது பாபாவிடம் அவருக்கு அசைவற்ற நம்பிக்கை இருக்குமானால் ஏன் அவர் மனச்சலனம் அடைய வேண்டும் நாதர்களின் பக்தி உறுதியானதாகவும் சக்தி வாய்ந்ததாகவும் இருக்கலாம் ஆனால் நமது பக்தி அன்பும் பாசமும் உடையதல்லவா ஹரியினுடைய அல்லது குருவினுடைய பெயரை ஸ்மரணம் செய்து கொண்டிருப்பதே நமக்கு முக்தியை அளிக்கும் என்று பாபா நமக்கு ஆணித்தரமாக கூறவில்லையா பின் பயத்திற்கும் கவலைக்கும் ஏது காரணம் மாதவராவின் விளக்கத்தால் காகா சாஹிப் தீட்சித் திருப்தி அடையவில்லை அன்று முழுவதும் அவர் நாதர்களின் சிறந்த பக்தி உணர்வைப் போல் தாமும் எவ்விதம் பெறுவது என்ற சிந்தனையிலும் எண்ணத்திலும் கவலையாகவும் மனம் அமைதியற்றும் இருந்தார் அடுத்த நாள் காலை பின்வரும் அற்புதம் நிகழ்ந்தது ஆனந்தராவ் பாகடே என்ற ஒரு பெருந்தகை மாதவ்ராவை தேடி அங்கு வந்தார் பாகவத பாராயணம் அப்போது நடந்து கொண்டிருந்தது பாகாடே மாதவ்ராவின் அருகில் அமர்ந்து எதையோ அவரிடம் முணுமுணுத்தார் அவர் தாம் கண்ட தெய்வீக காட்சியை மெல்லிய குரலில் கூறிக் கொண்டிருந்தார் பாராயணத்திற்கு அவரது முணுமுணுப்பு சிறிது இடையூறாக இருந்ததால் காகாசாகி படிப்பதை நிறுத்திவிட்டு மாதவ்ராவை விஷயம் என்னவென்று கேட்டார் மாதவ்ராவ் நேற்று உங்கள் சந்தேகத்தை எழுப்பினீர்கள் இப்போது அதற்கு விளக்கம் கிடைத்திருக்கிறது பக்தியின் காப்பாற்றும் குருவின் பாதங்களை வணங்குதல் வழிபடுதல் ஆகிய ஆர்வம் மட்டுமே போதும் என்று பாபா கனவின் மூலம் பாகாடே அவர்களுக்கு காண்பித்ததை கேளுங்கள் என கூறினார் எல்லோரும் குறிப்பாக காகா சாகிய தீட்சித் அந்த கனவு காட்சியை கேட்க ஆர்வம் கொண்டவராக இருந்தார் அவர்களது யோசனையின் பேரில் பாகாடே தமது காட்சியை பின்வருமாறு வர்ணிக்கத் தொடங்கினார் ஆழமான கடலில் இடுப்பளவு நீரில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் திடீரென்று அங்கு சாய்பாபாவை கண்டேன் அவர் தம் பாதங்கள் நீரில் பட வைரங்கள் பதிக்கப்பட்ட அழகிய சிம்மாசனத்தில் அமர்ந்து கொண்டிருந்தார் பாபாவின் ரூபத்தால் நான் மிக மிக மகிழ்வுண்டு அடைந்தேன் கனவு என்று நினைக்க முடியாத அளவிற்கு தத்ரூபமாக அந்த காட்சி இருந்தது மிகுதியான ஆர்வத்துடன் மாதவராவும் அங்கு நின்று கொண்டிருந்தார் அவர் உணர்ச்சி வசப்பட்டு ஆனந்தராவ் பாபாவின் பாதத்தில் விழு என்றார் நானும் அங்கனமே செய்ய விரும்புகிறேன் ஆனால் அவரது பாதங்கள் தண்ணீரில் இருக்கின்றன எங்கனும் எனது சிரசை அவற்றின் மேல் வைக்க முடியும் நான் இயலாதவனாக இருக்கிறேன் என்று நான் கூறினேன் இதை கேட்டு பாபாவிடம் அவர் கூறினார் ஓ தேவா நீரில் இருக்கும் தங்கள் பாதங்களை வெளியே எடுத்துக்கொள்ளுங்கள் உடனே பாபா தமது பாதங்களை எடுத்துக்கொண்டார் கொண்டார் தாமதமின்றி நான் அவைகளை பற்றி கொண்டு வணங்கினேன் இதைக் கண்டு பாபா என்னை ஆசிர்வதித்து இப்போது போ உனது நன்மையை நீ பெறுவாய் பயத்திற்கோ கவலைக்கோ காரணமில்லை எனது ஷாமாவிற்கு பட்டுக்கரை வேஷ்டி ஒன்றைக் கொடு நீ நன்மை அடைவாய் என்றார் பாபா கனவிலிட்ட ஆணைக்கேற்ப பாகாடை ஒரு வேஷ்டி கொணர்ந்து அதை மாதவராவிடம் கொடுக்கும்படி காகா சாஹேப் தீட்சித்தை வேண்டிக் கொண்டார் ஆனால் பாபா அதனை ஏற்றுக்கொள்வதற்கேற்ற ஏதாவது ஒரு குறிப்பு அல்லது யோசனை கூறினாலன்றி தாம் அதை ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை என்று மாதவராவ் கூறிவிட்டார் சிறிது விவாதத்திற்கு பின் காகா சாஹேப் திருவுளச்சீட்டு போட தீர்மானித்தார் ஐயப்பாடு உள்ள எல்லா விஷயங்களிலும் திருவுளச்சீட்டு போட்டு பொறுக்கி எடுக்கப்பட்ட சீட்டில் கண்டுள்ளபடி நடப்பது காகா சாஹேப்பின் நிரந்தரமான வழக்கமாகும் இந்த குறிப்பிட்ட விஷயத்தில் ஏற்றுக்கொள்ள தள்ளிவிட என்று இரு சீட்டுகளில் எழுதப்பட்டு பாபாவின் படத்தின் அடியில் வைக்கப்பட்டு ஒரு குழந்தையால் ஒரு சீட்டு எடுக்கும்படி கேட்கப்பட்டது அதில் ஏற்றுக்கொள்ள என்ற சீட்டே குழந்தையால் எடுக்கப்பட்டு வேஷ்டியும் மாதவராவிடம் கொடுக்கப்பட்டு அவரால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது இந்த விஷயமாக ஆனந்தராவ் மாதவராவ் இருவருமே திருப்தியடைந்தனர் காகா சாகேப்பின் பிரச்சனையும் தீர்ந்தது மற்ற ஞானிகளின் மொழிகளுக்கு மரியாதை கொடுக்க இந்த கதை நம்மை ஊக்குவிக்கிறது அதே சமயம் நமது அதாவது குருவிடம் முழு நம்பிக்கை கொண்டு அவரது அறிவுரைகளின்படி நடக்கவும் கூறுகிறது ஏனெனில் அவர் வேறு எவரையும் விட சிறப்பாக நமது நலத்தை அறிகிறார் பின்வரும் பாபாவின் மொழிகளை உங்கள் உள்ளத்தில் ஆழ பதித்துக் கொள்ளுங்கள் இந்த உலகில் எண்ணற்ற ஞானிகள் இருக்கிறார்கள் ஆனால் நமது தந்தையே அதாவது குருவே மற்றவர்கள் பல நல்ல விஷயங்களை கூறலாம் ஆனால் நமது குருவின் மொழியை மறக்கவே கூடாது சுருக்கமாக உங்கள் குருவை முழு மனதுடன் நேசியுங்கள் அவரிடமே பரிபூர்ண சரணாகதி அடையுங்கள் பயபக்தியுடன் அவர் முன் சாஷ்டாங்கமாக வணங்குங்கள் பின்னர் ஆதவனுக்கு முன் இருள் இல்லாதிருப்பதை போல உங்கள் முன் நீங்கள் கடக்க வேண்டிய உலக வாழ்வென்னும் கடல் இல்லாததை காண்பீர்கள் மரப்பலகை பாபாவின் படுக்கையானது பகத்தினுடையது அல்ல தமது ஆரம்ப நாட்களில் நாலு முழ நீளமும் ஒரு முழ அகலமும் உள்ள ஒரு மரப்பலகையின் நான்கு முலைகளிலும் சிட்டி அதாவது அகல் விளக்குகள் எரிந்து கொண்டிருக்க பாபா உறங்கினார் பின்னர் அவர் அப்பலகையை துண்டு துண்டாக உடைத்து தூக்கி எறிந்து விட்டார் அத்தியாயம் பத்தில் பார்க்க ஒருமுறை இந்த பலகையின் பெருமையையும் முக்கியத்துவத்தையும் காகாஸ் ஆகிய தீட்சித்திடம் பாபா விவரித்தார் இதை கேட்டுக்கொண்டிருந்த அவர் பாபாவிடம் நீங்கள் இன்னும் மரப்பலகையை விரும்பினால் சௌகரியமாக தூங்குவதற்காக மசூதியில் மீண்டும் ஒன்றை தொங்க விடுகிறேன் என்றார் அதற்கு பாபா மகர் சாவதியை கீழே விட்டுவிட்டு நான் மேலே துயில விரும்பவில்லை என்றார் மகள் சபதிக்காக நான் மற்றொரு பலகையும் ஏற்பாடு செய்கிறேன் என்றார் பாபா அவன் எங்கனும் பலகையில் தூங்க முடியும் பலகையின் மீது தூங்குவது எளிதல்ல தன்னிடத்து பல நல்ல குணங்கள் பண்புகள் உள்ள ஒருவனே அங்கனம் செய்ய இயலும் தனது கண்கள் அகல விழித்திருக்கும் நிலையில் தூங்கக்கூடியவனே அதில் தூங்க முடியும் நான் தூங்க புகும் முன் மகள் சாவதியை என் அருகில் அமரச் சொல்லி எனது நெஞ்சின் மீது கை வைத்து ஸ்மரணம் கேட்கிறதா என கவனிக்கும்படியும் தூங்கிவிட்டால் எழுப்பும்படியும் அவனை கேட்கிறேன் இதை கூட அவனால் செய்ய இயலுவதில்லை தூக்க மயக்கத்தில் தலையை ஆட்ட ஆரம்பிக்கிறான் எனது நெஞ்சில் அவனது கை ஒரு கல்லை போல கனப்பதை உணர்ந்து நான் ஓ பகத் என்று கூவும்போது அவன் அசைந்து கண்விழிக்கிறான் தரையின் மீதே சரியாக அமர முடியாமலும் தூங்க முடியாமலும் தடுமாறுபவனும் தனது ஆசனம் அதாவது தோற்ற அமைப்பு நிலை உறுதியாக இல்லாதவனும் தூக்கத்திற்கு அடிமையானவனுமான அவன் உயரத்தில் உள்ள பலகையில் எவ்விதம் தூங்க இயலும் மற்ற அநேக முறைகளில் அடியார்கள் மேல் கொண்ட அன்பினால் எது நம்முடையதோ அதாவது நன்மையோ தீமையோ அது நம்மிடம் இருக்கிறது எது மற்றவனுடையதோ அது அவனிடம் இருக்கிறது என்று பாபா கூறினார் ஸ்ரீ சாயை பணிக அனைவருக்கும் சாந்தி நிலவட்டும் சாய் என்பர்கள் அனைவர் வீட்டிலையும் இருக்க வேண்டிய பொக்கிஷம் சாய் சச்சரித்து புத்தகம் இருக்கோ இல்லையோ இந்த ஒலி வடிவிலான சாய் சரித்ரா உங்களுடைய ஒவ்வொருவர் வீட்டிலையும் ஒழித்து உங்களுக்கு தேவையான சந்தோஷத்தையும் நிம்மதியையும் கொண்டு வந்து சேர்க்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் எங்களுடைய மிகப்பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணக்கூடிய இந்த சாய் சரித்ரா தினமும் ஒரு அத்தியாயத்தை கேட்பவர்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய பலன்கள் காத்திருக்கு ஐம்பத்தி ஓரு அத்தியாயங்களும் தெளிவான உச்சரிப்புல மிதமான வேகத்துல சரியான விகிதத்துல கொடுத்து உங்களுக்கான சந்தோஷத்தையும் தரக்கூடிய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க உங்களுடைய கமெண்ட்ஸ் கண்டிப்பா எங்களை உற்சாகம் எப்பொழுதும் உங்களுடைய சந்தோஷம் நிலைத்திருக்கட்டும் நன்றி வணக்கம்